நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பொங்கல் ரேஸில் வந்து எந்தெந்த திரைப்படங்கள் வந்து வெளியாக இருப்பதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து கன்ஃபியூஸ் ஆயிருந்துங்க. தற்போதைக்கு வந்து பாலா இயக்கத்தில் வந்து வணங்கான் திரைப்படம் வந்து வெளியாக இருப்பது வந்து கன்ஃபார்ம் ஆன நிலையில் வந்து அஜித்தோட குட் பேட் அக்லி திரைப்படமா இல்லை விடாமுயற்சி திரைப்படம் வந்து வெளியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கப்பட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு ஒரு மத்தியில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படம் தாங்க வெளியாகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி திரைப்படம் வந்து எந்த ஒரு சர்ப்ரைஸுமே கொடுக்காம அவங்களுக்கே வந்து அவங்களே வந்து சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரி நைட்டு வந்து 11 மணி 8 நிமிடத்தில் வந்து அவங்க வந்து 8 மினிட்ல வந்து அவங்க அந்த திரைப்படத்தோடைய ட்ரீசரை வந்து வெளியிட்டிருக்காங்க. விடாமுயற்சி படத்தோட ட்ரீசரை வந்து மக்கள் ரீதியில் வந்து இரு திரைப்படத்துக்குமே வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் வந்து விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்புகள் வந்து இல்லைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதை வந்து அவங்க சிம்பிளாகவே அந்த திரைப்படத்தை வந்து முடிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. நேர்கொண்ட பார்வை திரைப்படத்தை வந்து ஒரு உண்மை சம்பவத்தை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படம் வந்து எப்படி எடுக்கப்பட்டாங்களோ அதே போல தாங்க விடாமுயற்சி திரைப்படம் வந்து ஒரு சிம்பிள் கான்செப்டில் தாங்க எடுக்கப்பட்ட மாதிரி இருக்குது. ட்ரீசரை பார்க்கும்போது ட்ரீசர்லையுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேச்சுமே வந்து வந்து திரைப்படத்தில் வந்து வரலங்க அந்த ட்ரீசரில் வந்து. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மியூசிக், ஃபைட்டு, அடுத்து ஒரு கொள்ளை சம்பவத்தை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி வெளிநாட்டில் வந்து மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து சாங்குமே வந்து இது வரைக்கும் எந்த சாங்கும் வந்து வெளியாகாதனால வந்து சாங் எதுவுமே வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மின்னு சொல்லியிருக்காங்க. சின்னதாக வந்து ஒரு வசனம் கொடுத்துருக்காங்க. அந்த வசனமே வந்து அவங்க வந்து ஸ்பீச் பண்ணலைங்க, அதுவுமே வந்து எழுத்தின் மூலம் தாங்க கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சின்னு கொடுத்துருக்காங்க. மகிழ் திருமேனியுடைய சைலண்டான இயக்கத்தில் லைக்கா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் Ajith Kumar, Arjun, Trisha, Regina Cassandra, Arav, Nikhil Nair, Dasarathi Ganesan உள்ளிட்ட சிம்பிளான ஒரு பட்டாளம் தாங்க இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. Ajith Kumar, Arjun, Trisha, Regina, Aarav இவங்க தான் முக்கிய ஒரு வேடத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. பெரிய பிரம்மாண்டம் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து கொடுக்கப்படலைன்னு நம்ம சொல்லி ஆகணும். சின்னதாக வந்து ஒரு கதையை வந்து மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து தற்போதைக்கு உருவாக்கியிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசையமைப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. அவருடைய இசையமைப்புமே வந்து அந்த திரைப்படத்தில் வந்து அந்த ட்ரீசரில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து செட் ஆகுதா இல்லையான்னு தெரிலங்க. பெரிய லெவலுக்கு வந்து செட் ஆகுன மாதிரி தெரிலங்க. தற்போதைக்கு வந்து அவங்க அந்த திரைப்படத்தை வந்து பொங்கலுக்கு வந்து ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பொங்கலுக்கு ஜனவரி 10ஆம் தேதி வந்து மெயினாக வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் ரேஸில் வந்து எல்லாருமே வந்து முன்கூட்டியே வந்து சொன்ன நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித்துடைய விடாமுயற்சி திரைப்படம் வந்து எந்த திரைப்படங்கள் வந்தாலுமே பரவாயில்லைங்க. வணங்கான் திரைப்படமாக இருக்கட்டும், சங்கர் இயக்கத்தில் பிரம்மாண்ட ரீதியாக உருவான ராம் சரண் நடிப்பில் வந்து கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து வெளியானாலுமே வந்து எங்களுடைய திரைப்படத்தை வந்து நாங்கள் தனித்துவமாக வந்து தனியாக வந்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு வந்து அவங்களுடைய திமிர் மூலம் வந்து மகிழ் திருமேனி அந்த திரைப்படத்தை வந்து இயக்கி இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. லைக்கா நிறுவனம் வந்து ரீசெண்டாக வந்து எக்கச்சக்கமான திரைப்படத்தில் வந்து லாஸை சந்தித்த நிலையில் வந்து அஜித்தோடைய விடாமுயற்சி திரைப்படத்தில் வந்து அதிக லாபங்கள் ஈட்டுவாங்களா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். அஜித்தோடைய விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு இருக்கிற நிலையில் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க, அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்குங்களா இல்லையான்னு.
குட் பேட் உக்லி வந்து அதுக்கு அடுத்தபடியாக வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க.